வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO ஓய்வூதியம். EPFOவிலிருந்து 8% கூடுதல் ஓய்வூதியத்தை பெறலாம், எப்படி என்பது இங்கே அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டம் நவம்பர் 16, 1995இல் 1971இன் ஊழியர்களின் குடும்ப ஓய்வூதிய திட்டத்திற்கு பதிலாக செயல்படுத்தப்பட்டது. இது ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பால் வழங்கப்படும் சமூக பாதுகாப்பு திட்டமாகும். ஓய்வூதியம் பெறுவதற்கு சந்தாதாரர்கள் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்க வேண்டும் மற்றும் 58 வயதிற்கு பிறகு ஓய்வு பெற்றிருக்க வேண்டும். மாற்றாக ஒரு EPF சந்தாதாரர் 58 வயதை எட்டினால் அவர் அல்லது அவள் இன்னும் ஓய்வூதியம் பெற உரிமையுடையவர். ஓய்வு பெற்றார். மாற்றாக சந்தாதாரர் 50 வயதிற்கு மேற்பட்டவராகவும் 10 ஆண்டுகளுக்கு மேல் EPF சந்தாதாரராக பணிபுரிந்தவராகவும் இருந்தால் அவர் அல்லது அவளுக்கு ஓய்வூதியம் பெற உரிமை உண்டு. EPFOவிலிருந்து 8% கூடுதல் ஓய்வூதியம் பெறுவது எப்படி? EPFO விதிகளின்படி வழக்கமாக 58 ஆண்டுகள் நிறைவடைந்தவுடன் ஓய்வூதியம் வழங்கப்படும். ஆனால் 58 ஆண்டுகளுக்கு பிறகும் ஊழியர் பணியில் இருந்தால் அவர் தனது ஓய்வூதியத்தை இன்னும் 2 ஆண்டுகளுக்கு, அதாவது 60 வயது வரை நிறுத்தலாம். 60 வயது வரை ஓய்வூதிய நிதியில் அவரது பங்களிப்பை தொடரவும். அத்தகைய சூழ்நிலையில் ஊழியர் ஒவ்வொரு ஆண்டும் 4% கூடுதல் ஓய்வு விகிதத்தில் ஓய்வூதியம் பெறுகிறார். அத்தகைய சூழ்நிலையில் ஊழியர் 59 வயதில் ஓய்வூதியம் எடுத்தால் அவருக்கு 4% கூடுதல் விகிதத்தில் ஓய்வூதியம் வழங்கப்படும். அதே நேரத்தில் 60 வயதில் அவருக்கு 8% விகிதத்தில் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. சதவீதம் அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் ஓய்வூதியத்தை கணக்கிடுவதற்கு 58 ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வூதியத்தின் சேவை மற்றும் சம்பளம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது.